தேனீக்களுக்கு இரண்டு வயிறுகள் உள்ளன. ஒன்று தங்களுக்கு தேவையான தேனை உண்ணவும், மற்றொன்று தேனை சேகரித்து கூட்டிற்கு எடுத்துச் சென்று தேன் தயாரிக்கவும் பயன்படுகிறது. அவற்றின் அற்புதமான உணர்கொம்புகள் தொடுவதற்கு மட்டுமல்ல, அவை வாசனைகள், சுவைகள் மற்றும் காற்று நீரோட்டங்களை கூட கண்டறியும். இது துல்லியமாக வழி செலுத்தவும் உணவை கண்டறியவும் உதவுகிறது. தேனீக்கள் குறைந்தது நூறு மில்லியன் ஆண்டுகளாக பூமியில் உள்ளன. பூக்கும் தாவரங்களுடன் இணைந்து பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளன. அவை டைனோசர்களின் காலத்திலிருந்தே மகரந்த சேர்க்கை செய்து வருகின்றன. தேனீக்களுக்கு ஐந்து கண்கள் உள்ளன, இரண்டு பெரிய கூட்டுக்கண்கள் மற்றும் மூன்று சிறிய ஒற்றை கண்கள். இந்த அமைப்பு அவர்களுக்கு இயக்கத்தை கண்டறியவும் இருண்ட சூழ்நிலைகளில் பார்க்கவும் உதவுகிறது. தேன் ஒரு அற்புதமான உணவுப் பொருள். இது ஒருபோதும் கெட்டுப் போகாது. அதன் குறைந்த நீர் உள்ளடக்கம் மற்றும் அமிலத்தன்மை காரணமாக தேன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பாதுகாக்கப்படுகிறது. ஒரு தேனீயின் மூளை ஒரு எள் விதையின் அளவு மட்டுமே இருந்தாலும், அது சிக்கலான நடத்தை, தகவல் தொடர்பு மற்றும் கற்றல் திறன்களை கொண்டுள்ளது. இது உண்மையிலேயே ஒரு சிறிய அதிசயம்.